நம்ம யாழினிக்கு சுத்தமா மூளையே இல்ல அப்படின்ற மாரி தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமுதாவுக்கு தெரியாம இனியாவ போய் பார்த்துட்டு வரணும்னு சொல்லிட்டு வந்து நெனச்சாலும் சரி, அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, இங்க வந்து இந்த அமுதாவ ஏமாத்தணும்னு சொல்லிட்டு வந்து நெனச்சம்போதும் சரி, அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு போயிருந்திருக்கணும். அத விட்டுட்டு நான் போனேன், நான் போல அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி சொல்லி இந்த அமுதாவ கோவப்படுத்துனது மட்டும் இல்லாம, இப்போ அடுத்ததா அமுதா இருந்துகிட்டு இந்த யாழினியோட வயித்துல உண்மையிலேயே குழந்தை இருக்கா இல்லையா? அவ இருக்கிற மாரி ஒரு ரியாக்ஷனும் காட்ட மாட்டேங்கிறா. அது மட்டும் இல்லாம இருக்கிற குடுத்த டேப்லெட்லேருந்து டானிக் வரைக்கும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அப்படியே வச்சிருக்கா. அப்போ குழந்தை இருந்தா இவ கண்டிப்பா சாப்பிட்டுருப்பா. குழந்தை இல்லாததுனால தான் சாப்பிடலையோ? எதுக்கு நமக்கு டவுட்டு? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர வச்சு அவ வயித்துல குழந்தை எப்படி இருக்கு? குழந்தை உண்மையிலேயே இருக்கா? என்ன ஏது? அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டா ஈஸியா வேலை முடிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கல் நட ஆரம்பிச்சிடுறா அவங்க அண்ணன்கிட்ட. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழினியோட வயித்துல இருக்கிற குழந்தை, அதாவது அவ வயித்துல குழந்தை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த அமுதா வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டா. ஆனா அதுல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க அண்ணன் கிட்ட போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்ப பேசிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரிலாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காங்க, பொறக்க போறது பொண்ணா பையனான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க அப்படின்ற மாதிரின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இனியா இருந்துட்டு, அதாவது இனியாவை யாழினி பார்க்கறதுக்கு போகிறது, யாழினி பார்க்கறதுக்கு இனியா வர்றது, இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் அவங்க என்ன, இப்போது யாழினி கர்ப்பம் இல்லாத ஒரு விஷயமும் இனியா கர்ப்பமாக இருக்கிற ஒரு விஷயமும் யாருக்குமே தெரியக்கூடாது அப்படிங்கிறது தான். அதை மட்டும் வந்து இப்போ நான் சைலண்ட்டாக மெயின்டைன் பண்ணாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த அமுதா இருந்துட்டு என்னையே வந்து இப்போ நான் முட்டாளாகணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்கல்ல நீங்கள், நீ வந்து இப்போ நான் எந்த ஒரு தப்புமே பண்ணல, இனியாவை பார்க்கறதுக்காக போகிற அப்படின்னா எதுக்காக வந்து இப்போ எனக்கு நீ இந்த மயக்க மாத்திரையை போட்ட சூப்பை வந்து இப்போ நீ கொடுத்துட்டு போகணும், அப்போது இதில் ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்குது, ஒருவேளை உன் வயிற்றுல உண்மையிலேயே குழந்தை இல்லைதானோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. கடைசியில் அவங்க அண்ணங்கிட்ட போயிட்டு இந்த மாதிரிலாம் சொல்கிறான். இந்த மாதிரி வந்து இப்போ நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து கோவப்படாதீங்கன்னு. அதாவது ஜோசியர் என்ன சொன்னாங்க, நம்ம இளங்கோவோட வாரிசு, அதாவது யாழினியோட வயிற்றுல இருக்க குழந்தை வந்து இப்போ உங்களோட உயிரையே காப்பாற்ற போகுது, அந்த ஒரு ஆண் குழந்தை தான் வந்து இப்போ உங்கள் உயிரை காப்பாற்ற போகுது அப்படி இப்படின்ற மாதிரி ஜோசியர் என்னென்னமோ சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது எதுவுமே வந்து இப்போ எல்லாமே நல்லபடியாக நடக்கணும், யாழினியோட வயிற்றுல இருக்கிறது வந்து இப்போ ஆண் குழந்தை தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், முதல்ல ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு டாக்டர் இருக்காங்க, அந்த டாக்டர் கிட்ட வந்து இப்போ யாழினியை கூட்டிகிட்டு போய் செக்அப் பண்ணோம் அப்படின்னா பிறக்க போகிறது ஆனா பொண்ணா, யாழினியோட வயிற்றுல இருக்கிறது ஆனா பொண்ணா அப்படின்றத வந்து இப்போ கரெக்டாக பார்த்து சொல்லிடுவாங்கன்னு. அதனால நீ இப்போவே வந்து இப்போ என்ன தெரிஞ்சுக்கோ, இல்லைனா வேற ஏதாச்சும் பரிகாரம் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நம்ம பண்ணி உன்னோட உயிரை காப்பாற்றலாம்ல, உன் உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் நான் அவ்வளோ போராடிட்டு இருக்கேன்னு, என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோனே அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த அமுதா இருந்துக்கிட்டு அவங்க அண்ணன் கிட்ட வந்து இப்போ என்ன சொல்ல ஆரம்பிச்சிடறான். இதுதான் இந்த நல்ல சிவத்துக்கும் நல்லதாக படுது. அதாவது நம்ம யாழினியோட குழந்தைய வந்து இப்போ என்ன தூக்கி கொஞ்சணும் அப்படின்ற ஆசைலாம் கிடையாது. நம்ம யாழினியோட வயிற்றுல வளர்ற குழந்தைனால தான் வந்து இப்போ என்ன இந்த நல்ல சிவத்தோட உயிரே வந்து இப்போ என்ன காப்பாத்தப்படுது அப்படி இல்லையா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நல்லசிவம் வந்துட்டு இப்படி வந்து பண்ணிட்டு இருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.